ஓடி ஜவ கிளம்பிட்டாங்களே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பியிருக்கோம்.
மேக்கப் எவ்வளோ நேரம் போடுவீங்க?
மேக்கப் இல்லை, கிளம்பணுமா அப்படியே வந்துட்டு இருந்தா அப்படியே வீடியோ எடுத்துட்டு அப்படியே வரலாங்க.
ம், உங்க மாதிரி
ம் பார்த்தீங்கன்னா அமலாக்காவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம், அங்கே போய் பார்க்கலாம். வாடா.
பாப்போம். அம்மா சூடு போறியா?
ம்
உங்க அம்மா
ஏன் வர மாட்டேங்குது? ஐயோ
மறந்துட்டேன். ஒரு நாள்ல ஒரு நாள்ல மறந்துருச்சு.
ஒரு நாள் இந்த நாள் தானே பார்த்தோம்.
இல்லை இல்லை இல்லை, தூங்கிடுச்சு. இப்போ இப்போ எந்திரிச்சிச்சு.
சரி வாங்க, நம்ம போமா.
மறந்துட்டியா? ஒரு நாள்ல மறந்துட்டேன். சரி வாங்க போ.
சரி பாய் பாய். நீ நாங்கள் போகிறோம்.
நீ அவங்களோட பைக்ல வா.
பாய் பாய் பாய். வர மாட்டேன். இல்லை ஏன் முந்தா நாள் தானே பார்த்தோம். கைக்கு தள்ளுது. மாமாட்ட போலாம்.
பைக் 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 இது பைக் இது வண்டி வண்டி. பாத்தீங்கன்னா நாங்க எங்க அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா வீட்டுக்கு வந்தோன்னா இப்போ டீ போட்டு கொடுத்தாங்க.
ரொட்டி
டீ குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அமலே
அம்மே ரொட்டி சாப்பிடுது.
அமலே ரொட்டி சாப்பிடுது.
ரொட்டி ரொட்டி ம்
இங்க எங்க வீட்டுல வந்து பக்கத்துல தான் கடை இருக்கு. அதனால அவங்க அம்மாச்சியோட வந்து பால் வாங்கிட்டு வந்து அப்படியே பிஸ்கட் நினைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. கடைக்கணும்னு கிளம்பிட்டாங்க பக்கத்துல இருக்கையும். எனக்கு வேண்டாம்டா, நீங்க சாப்பிடு. அம்மாவுக்கு வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு.
நீ சாப்பிடு.
அது டீயை தட்டி போட போகுது. அங்கே பாரு,
ஏமா டீ காலுகிட்ட ஆ பாத்து
அங்கே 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 பாரு, அங்கே பாரு.
சரியா? அங்க சேர்ல உட்காந்துங்க, ஸ்டூல்ல உட்காருங்க, ஸ்டூல்ல உட்காருங்க. ஆ அப்படியே அங்க உட்காந்துங்க. கொஞ்ச நாளா எங்க அம்மா வீடியோக்கு வர்றது இல்லையாமா.
ம் சாப்பிடு.
ஏமா என்னது என்ன சொல்றீங்க?
உழுவுதா உழுவுதா? நல்லா உட்காரு, நல்லா போட்டு உட்காருடி.
ம் சரி, அடுத்து சாப்பாடு சமை.
அங்கே அங்கே நினச்சிக்க, அங்கே நினச்சிக்க.
இங்க அம்மா டீல ம் கிரீம் பிஸ்கட்டை நினைச்சு சாப்பிட்ட போத ஆளு நீந்தாம்மா.
நல்லா.
அவங்க ஐயா கூட பா நிலா பாப்பா இருக்காங்க. அமுலே அமுலே என்ன பண்ற? என்ன பண்றது அமுலுமா? காய் பறிக்கிறியா? போகும்போது பறிச்சுட்டு போலாம். இங்க பாரு அமுலு, முள்ளு இருக்குதுல,
மல்லு கட்டா
எலும்புச்ச பிஞ்சு பாப்பா. எங்க வீட்டு மாங்காய் கண்ணு பார்த்தீங்கன்னா, மாங்காய் மரம் பார்த்தீங்கன்னா காய் வச்சிருச்சு, நாலு காய்.
நாலுக்கா உதயம் மட்டும்
ஆமா
என்ன?
பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா நாங்கள் வர்றோன்னு சொல்லி இறால் வாங்கி சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தான் நாங்கள் வந்தோம் வீட்டுக்கு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க ஐயாவோட வந்து நிலா பாப்பா வந்து தாவிக்கிட்டாங்க. இது வந்து இப்போ எங்கள் வீட்டில் முயல் வளர்க்குற பாருங்க. பாப்பா பயப்படுது பார்த்து. ஏ அது முயலுடா, காட்டுப்பா.
கீழே விடு, கீழே விடு, நார்மலாக விடு, இப்படி விடு. ஆ ஆ முயல்டா, அது ஒன்றும் இல்லைடா. சரி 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 சரி, ஒன்றும் இல்லைடா. சரி விடுப்பா. இங்கே பாப்பாவுக்கு தீனி போடுறது பாரு. அது என்னதுப்பா அது?
இங்கே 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 கிட்ட கிட்ட பாரு, கிட்ட ஒன்று. ம்
என்னதுப்பா அது?
ம் இதா பசலிக்கீரை கிடையாது, வல்லாரக்கீரை.
என்ன இலை? பசலிக்கீரையா? வல்லாரைக்கீரை.
ம் புள்ளி புள்ளி தான் வல்லாரக்கீரை.
சரி சரி. அம்லு என்ன பண்ணுற? தேங்காய் தண்ணிக்கு காத்திருக்கியா? இங்கே பாரு.
நான் வேண்டாமா
அது வேண்டாம், எனக்கு தேங்காய் தண்ணி கொடுங்க.
<laughs> இல்லையா, கத்திட்டா உட்காந்து
சச்சோ, தண்ணிக்கு இப்போ கீழே உட்காந்தாச்சு.
உட்காந்துட்டா தண்ணிக்கு
அம்மா ஜம்முன்னு உட்காந்தாச்சு தேங்காய் தண்ணிக்கு. ஒட்டிக்கிட்டு உங்கள் ஐயாவோட தள்ளி வரணும், இங்கிட்டு வரணும்.
எங்கே வைக்கணும்ல.
காத்திருந்து காத்திருந்து இப்போ தேங்காய் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்காக தானே பக்கத்தில் உட்காந்து அம்லு. தேங்காவை ரெண்டா வெட்டாம நீங்கள் என்னமோ இளநீ குடிக்கிற மாதிரி குடிக்க.
இந்த தமிழ் கூட
இளநீ டம்ளரில் வெட்டினா குடிக்காது. டம்ளரில் தண்ணி ஊற்றி கொடுத்தா குடிக்காதுப்பா.
ம் வச்சுக்க.
அது அதுதான் வேணும்.
இதான் கத்தியா.
எப்பா
போயிட்டே போயிட்டே சட்டை நடந்து விடுங்க.
சரி, நான் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருக்கேன் விடு. நாங்கள் இறால் வந்து செய்ய ஆரம்பிச்சாச்சு. இறால் வறுவல். எங்கள் அம்மா தான் இப்போ வந்து இறால் வறுவல் செய்ய போகிறாங்க. வரகடுப்பில் தான் நாங்கள் சமைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்து வந்து சோம்பு,
அப்புறம் கருவேப்பிலை,
ம் அடுத்து கருவேப்பிள்ளை.
அடுத்து வெங்காயம்,
சொல்லு சொல்லு. இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. அடுத்தது தக்காளி பழமும் பச்சை மிளகாவும் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா வந்து வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இறால் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கு எங்கள் அம்மா. கல்லுப்பு எடுத்துருவாப்பா.
கல்லுப்பு கல்லுப்பு சோம்பு, சீரகம், மிளகு, கறி மசாலா, பட்டை.
பட்டை அதெல்லாம் சேர்த்து இப்போ வந்து வறுத்து அரைச்சி வச்சிருக்கேன்.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. மசாலா வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து அலசி எடுத்து வச்சிருக்கிற இறாலை வந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு சொம்பு தண்ணி மிளகா.
கொஞ்சமாக வந்து நல்லா காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
இது தண்ணி கொடுத்தா இந்த ம்.
இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி நாங்கள் வந்து தக்காளி வெங்காயம் வதக்குறப்ப வந்து உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து மூடி போட்டுடலாம். நல்லா கொதிச்சு நல்லா கிரேவி பதத்துக்கு வரட்டும். பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் சமைச்சாச்சு. இப்போ நான் சாப்பிட போகிறேன். எங்கள் அம்மா வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இறால் கிரேவி, இறால் கிரேவி, அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் சாதம். அது நாங்கள் திடீர்னு தான் அம்மா வந்த வீட்டுக்கு சும்மா பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்தோடனே இறால் வாங்கிட்டு வந்து சமைச்சாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறோம். பாப்பா பார்த்தீங்கன்னா அப்பா பாப்பா அழுதுகிட்டு இருக்குன்னு அப்பா தூக்கிட்டு போயிருக்காங்க.